மாலே மணிவண்ண மார்கழி நீராடுவோம் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியே ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறை பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையாய் அருளேலோரெம்பாவாய்.
ஒருத்தி மகனாய் பாசுரத்தில் உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் என்கிறார்கள் ஆய்ச்சியர்கள். அதை கேட்ட கண்ணன், இதில் எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. நம் மீது விருப்பம் என்றால் வேறு ஒன்றையும் விரும்பக்கூடாதே, பிறகு ஏன் இவ்வாறு லோகாயதப் பொருட்களை கேட்டு நிற்கிறீர்கள் என்றான். அதற்கு ஆய்ச்சியர்கள், பிரானே, உன் திருமுகத்தை கண்டு உன் திருநாமங்களை வாயார சொல்ல துணையாக இருக்கும்படியான நோன்பை பெரியவர்கள் கை கொள்ளச் சொன்னார்கள். அதற்கு தேவைப்படுபவற்றை நீ தந்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கும் பிராசுரம் இது. அடியார் மீது அன்பு கொண்டவனே, நீலமணி நிறத்தை உடையவனே, பிரளய காலத்தின் போது ஆல் இலையில் பள்ளி கொண்டு அகிலம் காத்தவனே, மார்கழி நீராடத்துக்காக உத்தமர்கள் கடைபிடிக்கக்கூடிய முறைகளில் வேண்டியவற்றை கேட்பாயாகில் அவற்றை சொல்லுகிறோம். பூமி உள்ளிட்ட அனைத்து உலகங்களும் நடுகும்படி ஒலி எழுப்பக்கூடியது பாஞ்சஜன்யம். பாலை போன்ற தூய வெண்மை நிறத்தை உடைய அந்த பெரும் சங்கை போலிருக்கும் சங்குகள் வேண்டும். அதிக இடம் கொண்டதும் மிக பெரியனவுமான பறைகள் வேண்டும். திருப்பல்லாண்டு பாடுகின்றவர்கள் மங்கள தீபங்கள், கொடிகள், மேற்கட்டியாகிற விதானம் எல்லாம் வேண்டும். எங்கள் நோன்பு நிறைவேற இவற்றை தந்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார்கள் இந்த பாசுரத்தில். நோன்புக்கு இது என்ன பொருள்கள்? பெருமானின் திருப்பள்ளி எழுச்சிக்கு சங்குகள் வேண்டும். புறப்பாடுக்கு பறை வேண்டும். பறை கொட்டி செல்லும் போது எதிரே நின்று திருப்பல்லாண்டு பாட அரையர் வேண்டும்.
அவ்வாறு பாடுபவர்களும் நாங்களும் ஒருவர் முகம் ஒருவர் கண்டு செல்ல மங்கள தீபம் வேண்டும். நெடுந்தொலைவிலேயே எங்கள் கூட்டத்தை காண வசதியாக கொடி வேண்டும். புறப்பட்டு போகும்போது பனி தலையின் மீது விழாமல் காக்க ஒரு மேற்கட்டி வேண்டும். இவையே இவர்களின் நோன்புக்கு வேண்டிய பொருள்களாம்.
மீண்டும் இருந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.